ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر، إن أريد للإصلاح ما استطعت ما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வின் கருணையும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வழி வழிச்சோட்டை பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்திய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், இன்னும் நல்லடியார்கள், குறிப்பாக அல்லாஹ்வின் இல்லத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கம் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இங்கே அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்கிற பிரார்த்தனையோடு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரியவர்களே, இமாம் அஹ்லு சுன்னா என்று போற்றப்படுகிற அஹ்மது பின் ஹம்பல் ஹம்பாருடைய உசூலு சுன்னா என்கிற நூலை தொடர் வகுப்பாக நாம் பார்த்து வருகிறோம். இதுவரையிலும் பதிமூணு விதிகளை இமாம் அவர்கள் கூறிக்காட்டிய பதிமூணு விதிகளை நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைய தினம் பதினாலாவது விதியை குறித்து பார்க்க இருக்கிறோம். கடந்த செய்தியினுடைய தொடர்ச்சியாக தான் இந்த செய்தியும் இருந்து கொண்டிருக்கிறது. இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வல்லா யுஹாசிம் அஹதன், யாரிடத்திலும் நீங்கள் வீண் தர்க்கத்தில் ஈடுபடக்கூடாது. வலா யுனாலிருஹு, யாரோடும் விவாதம் செய்யக்கூடாது. வலா யதஅல்லமுல் ஜிதால், தர்க்கம் செய்வதை கற்றுக்கொள்ளக்கூடாது. ஃபைனல் கலாம ஃபில் கத்ரி வர்ருயத்தி வல் குர்ஆனி, கதர் விதி விஷயத்திலும் மறுமையில் அல்லாஹை பார்ப்பது தொடர்பான விஷயத்திலும் குர்ஆனுடைய விஷயத்திலும் தர்க்கம் செய்வதென்பது இதெல்லாம் மார்க்கத்தில் வெறுக்கத்தக்க வழிமுறையாகும், இன்னும் தடுக்கப்பட்டவைகளுமாகும். யார் ஒருவர் இது போன்ற விஷயத்தில் தர்க்கம் செய்து அவர் சரியானதை அடைந்து கொண்டாலும் கூட அவர் அஹ்லு சுன்னாவுடைய வட்டத்தை சார்ந்தவராக இருக்க மாட்டார். மாறாக அவர் தர்க்கத்தையும் தர்க்கத்தை விட்டொழிந்து முழுமையாக ஆதாரங்களுக்கு கட்டுப்படாத வரையில், அதே போன்று அறிவிக்கப்பட்டிருக்கிற செய்திகளை நம்பிக்கை கொள்ளாத வரையில் அவர் அஹ்லு சுன்னாவை சார்ந்தவராக கருதப்பட மாட்டார் என்று இமாம் அவர்கள் சொல்கிறார். இதற்கு முந்தைய செய்தியில நமக்கு சொல்லி காட்டினாங்க, வறுமையில் அல்லாஹ்வை பார்ப்பது தொடர்பான செய்திகளை எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறதோ அவ்வாறு நம்பிக்கை கொண்டு விட்டு செல்ல வேண்டும். அதில் விவாதம் செய்வதற்கு அனுமதி இல்லை. அதே போன்றுதான் விதி விதி தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கின்ற ஆதாரங்களையும் நாம் என்ன செய்யணும், முழுமையாக நம்பிக்கை கொண்டு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதைத் தொடர்ந்து இதில் கூடுதலான ஒரு செய்தியாக என்ன சொல்கிறாங்கன்னா, குர்ஆனுடைய விஷயத்தில் இந்த மூன்று விஷயங்களும் நமக்கு தர்க்கம் செய்வதை தடை செய்திருக்கிற விஷயங்கள். பொதுவாகவே மார்க்கத்தில் தர்க்கம் என்பது ஆரோக்கியமான ஒன்றல்ல. வீண் விவாதங்கள், தர்க்கங்கள் என்பது ஒரு மனிதனை நேர்வழிக்கு அழைத்து செல்வதை விட வழிகட்டின் பக்கம்தான் அழைத்து செல்லும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா லல்ல கௌமுன் பாத ஹுதாயின் கானு அலைஹி இல்லா ஊத்துல் ஜதல. எந்த ஒரு சமுதாயம் நேர்வழியில் இருந்தார்களோ அந்த நேர்வழியில் இருந்த சமுதாயம் நேர்வழியிலிருந்து தடம் புரண்டு சென்றதற்கான, வழிகட்டு சென்றதற்கான காரணம் அவர்கள் தர்க்கக்கலையை கற்றுக்கொண்டார்கள் என்பதுதான் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ நேர்வழியில் இருக்கிறவங்க வழிகட்டு போனோன்னா என்ன செய்யறவங்க? தர்க்கம் செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா தர்க்கம் செய்தால் மனிதன் என்ன செய்வான்? இயல்பாகவே மனோ இச்சையை பின்பற்ற ஆரம்பிப்பான். மனோ இச்சையை பின்பற்றினால் ஒருவன் என்ன செஞ்சிருவான்? வழிகட்டுக்கு போயிடுவான். அப்போ மன இச்சையுடைய தூண்டுகோலாக அமைகின்ற விஷயம்தான் இந்த தர்க்கம். பலரும் நம்ம பார்க்குறோம், தர்க்கத்தின் மூலமாக தான் என்ன செய்வாங்க, அவங்க நல்லா இருந்த உறவுகளை நாசப்படுத்தக்கூடியவராக மாறுவார். நல்லா பேச்சுக்களை என்ன செய்வாங்க, வன்முறை பேச்சாக மாறும். சரா சாதாரணமாக பேசும்போது நம்ம என்ன செய்வோம், பணிவாக பண்பாக பேசுவோம். அந்த பேச்சு தர்க்கத்தின் மூலமாக தர்க்கத்தில் போய் சென்று விட்டது என்று சொன்னால் அடுத்தது என்ன ஆகிடும், இவர் அவரை வரம்பு மீற ஆரம்பித்து விடுவார், அவர் இவர் மீது வரம்பு மீற ஆரம்பித்து விடுவார், வார்த்தைகள் தடி தடித்து விடும். அப்போ இது போன்ற நிலைகள் எல்லாம் தர்க்கத்தின் மூலமாக உண்டாகும் என்பதனால தான் என்ன செய்கிறாங்க, அஹ்லு சுன்னாவுடைய அறிஞர்கள் எல்லாம் தர்க்கத்தை வெறுத்திருக்கிறார்கள், தர்க்கம் செய்வதை கூடாது என்று தடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களும் அல்லாஹ்வுடைய மறுமை தொடர்பான விஷயங்களில், கைபான விஷயங்களில் தர்க்கம் செய்வதை அரு அறவே என்ன செய்யல, அனுமதிக்கல. அதே போல குர்ஆனோட விஷயத்தில் தர்க்கம் செய்வதை ரசூலுல்லாஹி அவர்கள் அனுமதிக்கல. அதே போன்று விதி விஷயத்தில் தர்க்கம் செய்வதெல்லாம் எனது வழிகேட்டிற்கான அடிப்படை காரணம் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அப்போ அதனால வந்து தர்க்கம் செய்வதை என்ன செய்றாங்க இந்த இடத்துல இமாம் அவர்கள் அது வெறுக்கத்தக்க வழிமுறை என்று சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, அது தடுக்கப்பட்டது. அந்த தர்க்கத்தின் மூலமாக ஒருவன் சரியான கருத்தை அடைந்து கொண்டாலும் கூட அவர் அஹ்லு சுன்னாவுடைய கொள்கையை சார்ந்தவராக கருதப்பட மாட்டார். எதுவரையிலும் அவர் தர்க்கத்தை விட்டொழித்து முழுமையாக ஆதாரங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்காதவரை. இதான் இந்த விதியில சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. அப்போ இன்றைக்கு நம்ம என்ன செய்கிறோம், பலரும் என்ன செய்கிறாங்க, தர்க்கம் செய்வதன் மூலமாகவே வழிகேட்டு செல்வதை கண்கூடாக பார்க்கிறோம். எனவேதான் இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹவாரிஜ் சொல்கிறார், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅல ஹவானா அலா ஹவாக்கும், எங்களுடைய விருப்பங்களை உங்களுடைய விருப்பங்களுக்கு மேலாக ஆக்கிய அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும் என்று சொல்றாங்க. யாரு? ஒரு ஹவாரிஜ். யார்கிட்ட? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்துல. அதாவது இங்கே விருப்பம் என்று சொல்வது இச்சை, மனோ இச்சைகளை. அப்போ அதற்கு என்ன செய்றாங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் பதில் சொல்லும்போது சொன்னாங்க, குல்லு ஹவா வலாலா, எல்லா இச்சைகளும் வழிகேடாகும். ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்போ ஒருவன் என்னுடைய விருப்பம் உன்னுடைய விருப்பம், எங்களுடைய இச்சைகள் உங்களுடைய இச்சைகள் என்று ஒரு விஷயத்தை மார்க்கத்திற்கு இதில் விவாதம் நடத்திய நடத்தியதாக என்ன செய்ய முடியாது, நம்மளால் எந்த உதாரணத்தையும் காட்ட முடியாது. வழிகேடர்கள் மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இது போன்ற காலங்களிலே விவாதத்திற்கு வந்திருக்கிறார்கள். இதற்கு உதாரணம் சொல்லணும், அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி என்ன செஞ்சிருக்கிறாங்க, முஃதஸிலிகள் விவாதம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த புத்தகத்துடைய ஆரம்பத்தில் முதல் வகுப்பிலே நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அதற்குரிய சில ஆதாரங்களை சுட்டி காட்டியிருக்கிறோம். முஃதஸிலிகள் என்ன செஞ்சாங்க, இமாம் இடத்துல விவாதம் செய்தார்கள். அப்போ அது போன்று நடந்திருக்குமே தவிர வேற என்ன செய்ய முடியாது, நம்ம அது ஒரு வழக்கமான ஒன்றாக பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாது என்று சொன்னால் அதெல்ல மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கான வழிமுறை. எந்த காலத்திலும் அப்படி என்ன சில நேர்வழியில் உள்ளவர்கள் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு அதை அளவுகோலாக கொள்ளல. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வகுப்பில் நான் சொல்லியிருக்கிறேன், விவாதம் என்பது என்ன, அதாவது இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த விவாதங்கள் என்ன, நேர நிர்ணயம் செய்து நீ அஞ்சு நிமிஷம் பேசு, நான் அஞ்சு நிமிஷம் பேசுகிறேன், நீ அரை மணி நேரம் பேசு, நான் அரை மணி நேரம் பேசுகிறேன், இப்படி தான் என்ன சத்தியம் இருக்கிற அளவுக்கு அல்லது கேள்விக்கு ஏற்ப பதில் சொல்வதற்கான நேரம், கேள்வி எவ்வளோ கேட்குறோமோ அவ்வளவுக்கும் பதில் என்னது விரிவாக நீங்கள் சொல்லுங்கள். அந்த அடிப்படையில் விவாதங்கள் நடத்தப்படும்னா கிடையாது. எல்லாம் டைம் டியூரேஷன், அந்த டைம் ஃப்ரேமுக்குள்ளே சொல்லி ஆகணும். இல்லைன்னா என்ன ஆகிடும், ஒருத்தர்ட்ட சத்தியம் இருந்தாலும் அவர் யார் ஆகிடுவார், அசத்தியம் ஆகிடுவார். அடுத்த ரவுண்டில் அவர் வந்து சொல்லுவார், ஆயிரம் பத்து கேள்விகளை கேட்டோம் ஒன்றுக்கும் பதில் சொல்லலை இவர். பதில் சொன்னாலுமே என்ன செய்வாங்க, அந்த பதிலை கூட ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் அந்த இடத்துல என்ன செய்யணும், தன்னுடைய வாதத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காண்டி பத்தில் எட்டு கேள்விக்கு பதில் சொல்லியிருப்பார், அல்லது ரெண்டு கேள்விக்காவது பதில் சொல்லியிருப்பார். நியாயமாக என்ன சொல்லணும், பத்து கேள்வி கேட்டோம், ஆனால் அவர் அவர் நேரத்தில் ரெண்டு கேள்விக்கு பதில் சொன்னார், மிச்சம் எட்டு கேள்விக்கு பதில் சொல்லலை. சரி அடுத்தது என்ன செய்வோம், நீங்கள் இன்னும் எட்டு கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு டைம் எடுத்துக்கங்க அப்படியே சொல்லுவாங்க. வந்த உடனே என்ன சொல்லுவார், பத்து கேள்வி கேட்டோம் ஒன்றுக்கும் பதில் சொல்லவில்லை, அடுத்தது பத்து கேள்வி, அப்படி இன்னொரு பத்து கேள்வி அடுக்குவார். இப்படித்தான் என்ன செய்யும் விவாதங்கள் இருக்கும். அப்போ இது போன்ற விவாதங்கள் என்ன செய்யறதில்லை, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல என்பதைத்தான் என்ன செய்கிறது மிக தெளிவாக நமக்கு ஆதாரங்கள் சுட்டி காட்டுகிறது. அடுத்ததாக இமாம் அவர்கள் செய்கிறாங்க, அப்போ இந்த முறையில் யார் ஒரு விவாதம் செய்கிறாரோ தர்க்கம் செய்கிறாரோ அது ஒருபோதும் என்ன செய்யாது, பயன் செய்யாது, அது நேர்வழிக்குரிய அளவுகோலாக இருக்காது என்பதை சொல்லி காட்டிவிட்டு, அப்படி ஒருவர் செஞ்சு அவர் சரியான கருத்தை அடைந்து கொண்டாலும் கூட அவர் என்ன செய்கிறாரு, சுன்னாவிற்கு மாற்றமாக செய்கிறார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் முஷ்ரிக்குகள் இருந்தார்கள், அதே போன்று யூதர் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். இவங்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு என்னைக்காவது விவாதம் நடத்தினாங்களா? இவங்க சொல்லக்கூடிய, அதாவது இந்த வழிகேடர்கள் முன்வைக்கக்கூடிய விவாத வழிமுறையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவாதம் நடத்தினாங்களா? அப்படி ஒரு சான்றை பார்க்க முடியுமா? முடியாது. சஹாபாக்களுடைய காலத்தில் நடந்ததா? கிடையாது. ஏன்? அதெல்லாம் மார்க்கத்தை சொல்வதற்கான வழிமுறை. இப்போ மார்க்கத்தை கற்க விரும்புகிறவர்கள் இஹ்லாஸோடு இருப்பாங்க. நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் நம்முடைய கல்வி அங்கீகரிக்கப்படுவதற்குமான அளவுகோல் என்னன்னு சொன்னால் இஹ்லாஸோடு இருக்கிறது. இப்போ இஹ்லாஸோடு உள்ளவங்க என்ன செய்வாங்க? கலப்படமற்ற இந்த தீனை அல்லாஹ்விற்காக வேண்டி கற்க விரும்புகிறேன் என்று சொல்லுவாங்க. மார்க்கத்தை யாருக்காக வேண்டி கற்கிறாங்க? யாருக்காக வேண்டி கற்றுக்கோங்க? அல்லாஹ்வுக்காக வேண்டி. அப்ப அந்த அடிப்படையில் தன்னுடைய நிலைப்பாடு தவறா சரியா என்பதை அலசுவதற்கு அவர் என்ன செய்வார்? அறிந்தவர்கிட்ட போய் கேளு கேட்பாங்க. அல்லாஹ் தஆலா அதைத்தான் நமக்கு வழிகாட்டுறான். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் என்ன செய்யுங்க? அறிந்தவர்கிட்ட போய் கேளுங்க. குர்ஆன் அல்லாஹ் குர்ஆன் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்ன? நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடத்தில் சென்று கேளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷிஃபாவுல் கையி அஸ்வால், அறியாதவனுக்குரிய அந்த அறியாமைக்கான நிவாரணம் அறிந்தவரிடத்துல போய் கேட்கிறதா. அறிந்தவர்கிட்ட போய் கேட்கணும். கேட்டால் என்ன செய்யும்? தெளிவு கிடைக்கும். அப்ப அதுதான் வழிமுறை. அதில் என்ன செய்யாது? விவாதங்கள் தர்க்கங்கள் உருவாகாது. வித விதத்துவாதிகள் தான் என்ன செய்வாங்க? இந்த தர்க்கம் என்கிற ஒன்றை தன்னுடைய மார்க்கத்தின் அடி அடித்தளமாக, அது அதோட அஸ்திவாரமாக கொண்டு நடப்பார்கள். அதனால தான் இமாம் இமாம் அவர்கள் இந்த புத்தகத்தில் பல முறை என்ன செய்கிறாங்க? இந்த கருத்தை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. முதல்ல ஆரம்பத்தில் என்ன செஞ்சாங்க? தர்க்கம் செய்யக்கூடாது, சுன்னாவுடைய விஷயத்தில் நீங்கள் தர்க்கிக்காதீங்க என்று சொன்ன உதாரணத்தை வழி ஒரு அடிப்படையை நமக்கு ஏற்கனவே சொன்னாங்க. திரும்பவும் அதே விஷயத்தை இங்கே சொல்கிறாங்க. இந்த இடத்துல சொல்லும்போது என்ன செய்கிறாங்க? அல்லாஹ்வுடைய ருபியத் விஷயத்தில் மறுமை நாளில் அல்லாஹ்வை பார்ப்போம் என்பது தொடர்பான விஷயத்தில் தர்க்கம் செய்யக்கூடாது. காரணம் என்ன? அது மறைவான விஷயம். பார்த்தா எப்படி இருக்கும், எப்படி பார்க்கலாம், இந்த கண் கொண்டா வேற கண் கொண்டா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு லாஜிக்கு அங்கே இடம் இல்லை. அதே போல விதி விஷயத்தில், விதியிலேயே அது நடக்குது, ஏன் இது நடக்கலை, ஏன் இப்படி நடக்கக்கூடாது என்றெல்லாம் என்ன செய்யக்கூடாது, கேள்வி கேட்பதற்கு இடம் இல்லை. அதெல்லாம் அந்த அந்த தர்க்கங்கள் என்ன செய்யும்? ஒரு மனிதனை வழிகேட்டிற்கு அழைத்து செல்லும். அதே போன்று குர்ஆனுடைய ஒரு வசனத்தை வைத்துக் கொண்டு இன்னொரு வசனத்தை மோத விடுவது என்பது, அது போன்ற தர்க்கங்களும் நிறைய இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது போன்ற நிகழ்வை கண்டுவிட்டு வரும்போது என்ன செய்றாங்க? முகம் சிவந்தவர்களாக என்ன செய்றாங்க? கோபப்பட்டு வந்தார்கள். வந்துட்டு என்ன செய்றாங்க? இதற்குத்தான் நான் அனுப்பப்பட்டேனா என்று சஹாபாக்களை கா பார்த்து கேட்டுட்டு, இதனால தான் உங்களுக்கு முன்பிருந்த சமுதாயம் அழிந்து போனார்கள் என்று சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். குர்ஆன் விஷயத்தில் தர்க்கம் செஞ்சதுனால.
இப்போ வேதம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து குர்ஆன் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி உம்மத்திற்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு, முன் சென்ற சமூகத்திற்கு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ அந்த வேத விஷயத்தில் அவங்க தர்க்கம் செஞ்சுதான் என்ன செஞ்சாங்க, வழிகேட்டுக்கு போனாங்க என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. இப்போ இந்த எச்சரிக்கையெல்லாம் மீறி இன்றைக்கு என்ன செய்யுது, ஒரு கூட்டம் விவாதத்தையே மார்க்கத்தின் அளவுகோலாக கொண்டிருக்கிறார்கள் என்பது வேதனைக்குரிய விஷயம். அதை சிந்திக்காமல் மார்க்கத்தின் அடிப்படைகளை ஆதாரங்களை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு சரியான வழிமுறையில் சரியான அறிஞர்கள் மூலமாக காட்டப்பட்டிருக்கிற அந்த வழிகாட்டுதலை எடுத்துக்கொள்ளாம மன இச்சையோடு மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவங்க என்ன செய்றாங்க, அதுதான் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கான அளவுகோலாக ஏற்றுக்கொண்டு மேலும் மேலும் இந்த சமூகத்தை வழிகேட்டிற்கு அழைத்து செல்கிறார்கள். இப்போ இதிலிருந்து நாம் என்ன செய்யணும், இந்த பாடத்திலிருந்து அதை நம்ம தெளிவாகி புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வல் குர்ஆனு கலாமுல்லாஹ், குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். வலைஸ பி மஹ்லூக்கின், அது வந்து என்ன இல்லை, மஹ்லூக் அல்ல, படைக்கப்பட்ட ஒன்றல்ல. வலா யல்ஆஃபு ஐ யகூல லைஸ பி மஹ்லூக்கின், அதே போல அது மஹ்லூக் அல்ல என்று என்ன செய்கிறது, அதை ஒருத்தர் சொல்லிவிட்டு அதை பலவீனப்படுத்தக்கூடாது. அப்படி சொன்னால் இந்த வாதம் முஃதஸிலாக்களால் முன்வைக்கப்பட்ட ஒரு வாதம். என்ன வாதம்? குர்ஆன் என்பது ஒரு படைப்பு, அது அல்லாஹ்விடத்தில் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய கலாமு, மனிதன்ட்ட வந்துச்சுன்னா அது என்னது, ஒரு படைப்பு. அப்போ இன்னைக்கு நம்ம ஓதக்கூடிய குர்ஆன் என்பது என்னது, அது ஒரு படைப்பு என்பது முஃதஸிலாக்களுடைய வாதம். இந்த வாதத்திற்காக வேண்டித்தான் இமாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, என்ன செஞ்சாங்க இமாம் அவர்களை சிறையில் அடக்கி அடைக்கப்பட்டார்கள், சாட்டையால் அடி அடிக்கப்பட்டார்கள். இமாம் அவர்கள் சாட்டை அடி வாங்கினாங்க. எதற்காக வேண்டி? இந்த முஃதஸிலாவுடைய வாதத்திற்கு எதிராக அவர்கள் குரல் கொடுத்தார்கள். இந்த வாதத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதனால் இமாம் அவர்கள் பல்வேறு ஆண்டுகள் சிறையில் அடைபட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். இந்த வாதத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஆபத்து என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய கலாம். அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று சொன்னால் அது என்னல்ல, அல்லாஹ்வுக்கு அப்பாற்பட்டதல்ல, அல்லாஹ்வுடன் இருக்கக்கூடிய ஒன்றுதான் அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ் யாரு? படைப்பாளன். அல்லாஹ் யாரு? படைப்பாளன். இப்போ அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வார்த்தை என்னது? நோதில்லை, அது எப்படி படைக்கப்பட்டதாகும்? அல்லாஹ் படைப்பாளன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய, இப்போ நம்ம வந்து அல்லாஹ்வுடைய முகம், அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்?
அது அல்லாஹ்வுடைய முகம், அது படைப்பல்ல. அதே போன்று அல்லாஹ்வுடைய கை, அது அல்லாஹ்வுடையது. அதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய வார்த்தையும், அது படைத்தவனுடைய வார்த்தை, படைப்பினங்களுடைய வார்த்தைகளுக்கு ஒப்பானதல்ல. அப்ப அது படைக்கப்பட்டதல்ல என்பதுதான் என்னது இது விஷயத்தில் அஹ்லு சுன்னாவுடைய நம்பிக்கை. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள் என்று இந்த சமுதாயத்தின் சிறந்த முன்னோர்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கை. அப்ப இதற்கு மாற்றமான ஒரு சித்தாந்தத்தை யார் முன்வைக்கிறான்? முஃதஸிலா முன்வைக்கிறாங்க. குர்ஆன் என்பது அது ஒரு படைப்பு. இப்போ இந்த வாதம் வழிகேடு. இப்போ இந்த வழிகெட்ட வாதத்தை எதிர்த்து தான் என்ன செய்கிறாங்க இமாம் அவர்கள் குரல் கொடுக்கிறாங்க. அதை தான் என்ன செய்கிறாங்க இந்த இடத்துல பதிவு செய்கிறாங்க. அது குர்ஆன் என்பது என்ன இல்லை, அது ஒரு படைக்கப்பட்டதல்ல, அது அல்லாஹ்வுடைய வார்த்தை. ஏனென்றால் குர்ஆனில் நம்ம என்ன செய்யலாம், ஏராளமான ஆதாரங்களை பார்க்க முடியும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வகல்லம் அல்லாஹு மூசா தக்லீமா, அல்லாஹ் மூசாவிடத்தில் பேசினான். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் பேசினான் என்று அல்லாஹ் சொல்றான். அதே போன்று வலம்மா ஜாஅ மூசா லி மீகாத்தினா வ கல்லமஹு ரப்புஹு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய வாக்களிக்கப்பட்ட நேரத்தில் வந்தபோது அவருடைய ரப் அவரிடத்தில் பேசினான். அப்ப இதெல்லாம் என்ன காட்டுகிறது? இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கலாம் என்பதை காட்டுகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய கலாம் என்பது அல்லாஹ் விரும்புகிற போது அவன் பேசுகிற விஷயங்கள், அவன் நாடுகிற போது அவன் பேசுகிற விஷயங்கள். அப்ப அது வந்து என்ன இல்லை, ஏனைய படைப்பை போன்ற ஒரு படைப்பில்லை. அது அல்லாஹ்வுடன் இருக்கக்கூடியது. அது அல்லாஹ்விடமிருந்து வெளியானால் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அல்லாஹ்விடமிருந்து வெளியானால் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். அப்ப குர்ஆன் என்பது என்னது? குர்ஆனை பற்றி அஹ்லு சுன்னாவுடைய நம்பிக்கை என்ன? குர்ஆன் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய கலாம். அல்லாஹ் பேசுவதற்கான ஆற்றலுடையவன். இங்கே நாம் இன்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முஃதஸிலாக்களுடைய வாதம் அல்லாஹ்வுடைய பண்புகளை மறுப்பாங்க. அவங்க அல்லாஹ்வுடைய பண்புகளை மறுப்பாங்க. பண்புகளை மறுப்பாங்கன்னா அல்லாஹ் பேச மாட்டான், அல்லாஹ் பார்க்க மாட்டான், அல்லாஹ் கேட்க மாட்டான், இப்படி என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய அந்த பண்புகளை மறுக்கக்கூடிய ஒரு பண்புடையவர்கள் தான் யாரு? முஃதஸிலாக்கள். ஜஹமியாக்கள் என்ற ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க என்ன செய்வாங்க? அல்லாஹ்வுடைய பேர்கள் பண்புகள் எல்லாவற்றையும் மறுப்பாங்க. அப்ப இந்த ஒரு வாதத்தின் காரணமாக வழிகட்ட ஒரு சமுதாயமாக இந்த முஃதஸிலாக்கள் இருக்கிறதுனால அவங்க என்ன செய்றாங்க? இது போன்று பண்புகளை என்ன செய்வாங்க? அது ஒரு படைப்பாக மாற்றி விடுவார்கள். அப்ப அந்த ஒரு வழிகேட்டின் காரணமாக தான் அவங்க என்ன செஞ்சாங்க? குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய கலாம் அல்ல, அது என்னது? அது ஒரு படைப்பு. அல்லாஹ் படைத்த ஏனைய படைப்புகளை போன்று இதுவும் ஒரு படைப்பு என்று என்ன செஞ்சாங்க? வாதிட்டார்கள். அப்ப அஹ்லு சுன்னாவுடைய நம்பிக்கை என்னதுல? மாறாக குர்ஆன் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்டது. அது அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வஹியை அனுப்பி வைத்த விஷயங்கள். அதில் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்?
நாடிய விஷயங்கள் அல்லாஹ் பேசியிருக்கிறான். அது முத்தவாத்திராக இன்றைக்கு நம்ம இடத்தில் என்னது குர்ஆனாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் சொல்லுகிறான், வைன்னஹு லதன்சீலு ரப்பில் ஆலமீன், நிச்சயமாக அது அகலத்தார் இரட்சகரிடமிருந்து இறக்கப்பட்டது. நஸல பிஹி ரூஹுல் அமீன், அதை நம்பிக்கைக்குரியவனான அந்த ரூஹ் அதை கொண்டு இறங்கினார். அலா கல்பிக்க லித்தகூன மினல் முந்திரீன், நீங்கள் அகிலத்தாருக்கு எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்றான், பிலிசானின் அரபியின் முபீன், தெளிவான அரபி மொழியில் இது இறக்கப்பட்டிருக்கிறது. அப்போ குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை, அது அல்லாஹ்வின் தன்னுடைய உள்ளத்திலே அல்லாஹு தஆலா வஹ்யா இறக்கினான். அப்போ இது வந்து என்னது, இது ஒரு படைப்பல்ல, இது ஒரு முஅஜிஸத், ஒரு அற்புதம் என்பதை என்ன செய்றான் அல்லாஹு தஆலா இந்த வசனங்கள் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த வாதத்தை நிலைநாட்டுவதற்கு குர்ஆனில் ஏகப்பட்ட வசனங்கள் இருந்து கொண்டிருக்கு. குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய கலாம், வார்த்தை. அதே போல் அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லும்போது சொன்னால், யாராவது இணை வைப்பாளர்கள் உங்களிடத்தில் அபயம் தேடி வந்தால் அவங்களுக்கு என்ன செய்யணும், ஹத்தா எஸ் அஜிர்ஹு ஹத்தா எஸ்மா கலாம் அல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய கலாமை செவியுறுகிற வரைக்கும் நீங்கள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சூரத்து தௌபாவுடைய எட்டு ஒன்பது ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லுவான். அவங்க என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய கலாமை செவியுறுகிற வரைக்கும் அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க. கலாம் என்றால் அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய பேச்சு. அப்போ அல்லாஹ்வுடைய பேச்சு என்பது அல்லாஹ்வுடன் இருக்கக்கூடியது. அது அல்லாஹ்வை விட்டு நம்ம என்ன செய்யறோம், குர்ஆனாக வந்து விட்டது என்று சொன்னால் அது அதுவும் அல்லாஹ்வுடைய வார்த்தை தான். அந்த குர்ஆன் என்பது அரபு மொழியில் இருக்கிறது, சரிங்களா? இப்படித்தான் நம்ம என்ன செய்யணும், இந்த குர்ஆனை குறித்து நம்ம நம்பிக்கை கொள்வோம். இது அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ் அது வந்து ஒரு படைப்பல்ல. படைப்பு என்று யார் நம்புகிறானோ அவன் என்ன செய்கிறான், குர்ஆனை அவன் ஏனைய புத்தகங்களை போன்று கருதுகிறான். குர்ஆனுக்கும் மற்ற புத்தகத்துக்கும் என்ன இல்லை, வித்தியாசம் இல்லை. இதெல்லாம் படைப்புகள். இந்த புத்தகங்கள்லாம் என்னது, படைப்பு. இப்போ குர்ஆனு அது படைப்பல்ல. குர்ஆனுடைய அப்போ நீங்கள் கேட்கலாம், குர்ஆன் வந்து மனிதனால் என்ன செய்யப்பட்டல, பிரிண்ட் பண்ணப்பட்டு அச்சிடப்பட்டு பைண்டிடப்பட்டது அல்லவா? அந்த பைண்டிங்கு பேப்பர் தான் என்னது, படைப்பு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் அது படைப்பல்ல. அது எப்போதுமே யாருடையது, அல்லாஹுடையது. அது கலாமுல்லா, அது அல்லாஹ்வுடைய வார்த்தை. அந்த சிறப்பு வேற எந்த புத்தகத்துக்குமே கிடையாது. வேற எந்த நூலுக்கும் நம்ம என்ன செய்ய முடியாது, அந்த சிறப்பை அந்த அங்கீகாரத்தை கொடுக்க முடியாது. ஏனென்றால் அந்த குர்ஆன் எப்படிப்பட்டது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, மன் கரா ஹர்ஃப மின் கிதாபில்லாஹி ஃபலஹுல் ஹஸனா வல் ஹஸனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா. யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய வேதத்தில் ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு பத்து மடங்கு நன்மைகள் இருந்து கொண்டு நன்மைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நன்மைகள் பத்து மடங்காக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி சொன்னாங்க, வலா அகூலு அலிஃப் லா மீம் ஹர்ஃபுன். அலிஃப் லா மீம் இது ஒரு வார்த்தை. ஆனால் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இதை நான் ஒரு எழுத்து என்று சொல்ல மாட்டேன். வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வ மீமுன் ஹர்ஃபுன், மூணுமே தனித்தனி எழுத்துக்கள். அப்போ ஒவ்வொரு எழுத்திற்கும் பத்து நன்மை. இது எதற்கு எதற்குள்ள சிறப்பு? குர்ஆனுக்குள்ளே சிறப்பு. இந்த குர்ஆன் நம்ம எந்த பிரிண்டில் ஓதுனாலும் சரி, சவுதி பிரிண்டாக இருக்கட்டும், அல்லது என்ன சொல்லுவாங்க இல்லையா, இண்டோ பாக் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அல்லது வேறு நம்ம இங்கே ஒரு பதிப்பகத்தில் அச்சிடப்படுகிற குர்ஆன் எங்கே அச்சிட்டாலும் என்னது, அந்த அந்த குர்ஆனுடைய வார்த்தைகள் ஓதினால் அதற்கு இந்த நன்மை. ஏன்? அது அல்லாஹ்வுடைய வார்த்தை. அது யாருடைய வார்த்தை அல்ல, மனிதனுடைய சொல் அல்ல. மாஹாதா கவுலல் பஷர், இது மனித வார்த்தை அல்ல. இதை வந்து யார் பார்த்து சொன்னாங்க? அம்ர் பின் துஃபைல் தௌசி ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் காபாவுடைய திரைசீலையில எழுதப்பட்டு தொங்கவிடப்பட்டிருந்தது குர்ஆனுடைய வசனம் இல்லையா? அப்போ குர்ஆன் எழுதப்பட்டு தொங்கவிடப்பட்டிருக்கிறது என்னது? குர்ஆன் வசனம் எழுத்துல தான் எழுதப்பட்டு தொங்கவிடப்பட்டிருக்கு. அதை படித்தோன்னு அவர் என்ன சொன்னார்? இது மனித வார்த்தை அல்ல. சுப்ஹானல்லாஹ், இது மனித வார்த்தை அல்ல. அப்போ யாருடைய வார்த்தை அது? ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தை. இப்போ குர்ஆனுக்குரிய மகத்துவம் இது. இந்த மகத்துவத்தோடு தான் குர்ஆனை நாம் அணுக வேண்டும். எல்லா வார்த்தைகளைப் போன்றும், எல்லா எழுத்துக்களைப் போன்றும், எல்லா மொழிகளைப் போன்றும் என்னல்ல, அரபு மொழியில் இருக்கிற ஒரு குர்ஆனும் சராசரி அரபியில் இருக்கக்கூடிய மற்ற புத்தகமும் ஒன்றா என்று கேட்டால் ஒன்று அல்லவே அல்ல. குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை, கலாமுல்லா. அதற்கு நம்ம சொல்லக்கூடிய பேர் என்ன? கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தை. அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்டது, இறக்கப்பட்டது. அது என்ன இல்லை, மற்ற வார்த்தைகளை போன்றோ அல்லது மற்ற புத்தகங்களை போன்றோ படைப்பல்ல என்பதை நாம் நம்பணும். அப்படி படைப்பென்று நம்புறவன் யாரு? வழிகேடன். அவன் என்ன செய்றான்? குர்ஆனுடைய மோஜிசத்தை மறுக்கக்கூடியவன். குர்ஆனுடைய மோஜிசத்தை அவன் என்ன செய்றான்? மறுக்கிறான். குர்ஆனுடைய மோஜிசத்தை என்ன? ஆ அல்லாஹ்வுடைய வார்த்தை அல்லாஹ்விடத்திலிருந்து இறக்கப்பட்டது என்பதுதான் அதனுடைய மிகப்பெரிய முஅஜிசத். ரசூலுல்லாஹி சொன்னாங்க இல்லையா, மாமின் நம்பி அம்பியாயின் இல்லா ஊட்டிய மா ஆம நபி பஷர். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? அவங்க நம்பிக்கை கொள்ளும் அளவிற்கான ஒரு அற்புதத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான்.
இன்னமா ஊத்தித்து வஹியன் மினல் குர்ஆன், எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் என்ன? குர்ஆன் வஹியா அருளப்பட்டது. இப்போ வஹி என்பதுதான் அல்லாஹ்வின் தூதருக்கான நிலையான அற்புதம். அதனால தான் இன்று வரைக்கும் எனது குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். குர்ஆனை பற்றி நம்ம நம்புகிற போது குர்ஆனுடைய வார்த்தைகள் எப்படி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்ததோ, உலகமே அழிந்தாலும் எது அழியாது? குர்ஆன் அழியாது. சுப்ஹானல்லாஹ். அப்போ குர்ஆன் என்னவாகும்? ஆ? மாஷா அல்லாஹ். குர்ஆனுடைய எழுத்துக்கள் உயர்த்தப்படும். குர்ஆனுடைய எழுத்துக்கள் என்னாகும்? உயர்த்தப்படும். அதனால தான் என்ன சொல்லுவாங்க அஹ்லுசுன்னா அறிஞர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ்விடமிருந்து வந்தது வயஊது இலைஹி, அவன் பக்கமே அது என்ன செய்யும்? திரும்பி செல்லும். குர்ஆன் என்பது மற்ற புத்தகங்களை போன்று இந்த உலகம் அழிகிற போது, மற்ற படைப்புகளை போன்று உலகம் அழிகிற போது அடைந்து அழிந்து விடுவதை போன்று அழிகின்ற ஒன்றல்ல. சுப்ஹானல்லாஹ். அப்போ குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை. அப்போ அந்த ஒரு நம்பிக்கை தான் என்ன செய்யணும்? குர்ஆனை குறித்து நாம் கொள்ள வேண்டும். அதற்கு மாற்றமான நம்பிக்கை கொள்வது என்பது வழிகேடு என்பதைத்தான் இமாம் அவர்கள் என்ன செய்றாங்க, இந்த விதியிலே சொல்லி காட்டுறாங்க. அதை தொடர்ந்து சொல்றாங்க, ஃபைன்ன கலாம் அல்லாஹ் லைஸ பிபாயின் மின்ஹு, அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பது அவனை விட்டு தனித்ததல்ல. வலைஸ மின்ஹு ஷையுன் மஹ்லூக்குன், அல்லாஹ்விடத்தில் படை அல்லாஹ்வோடு படைக்கப்பட்ட எந்த ஒன்றுமே கிடையாது. அல்லாஹ்வோடு படைக்கப்பட்ட எந்த ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? அல்லாஹ்வோடு இருக்கிறது எல்லாமே அல்லாஹ் அல்லாஹ்வை சார்ந்தது. சரிங்களா? வையாக்க முனாலரத்த மன் அஹதஸ ஃபீ, இது போன்ற பிதஅத்துகளை உருவாக்கியவர்களிடத்தில் விவாதம் செய்வதை விட்டு நாம் உம்மை எச்சரிக்கிறோம். மன் கால பில்லஃப்லி வகைரிஹி, குர்ஆன் வந்து குர்ஆன்ல இருக்கும்போது அல்லாஹ்வுடைய வார்த்தை, இப்படி ஒரு சில பிதஅத்துவாதிகள் சொல்லுவாங்க. அது ஏன்ட்ட வந்துச்சுன்னா அது என்னுடைய வார்த்தை அப்படின்னுவாங்க. நௌதுபில்லா. அப்படி சொல்லக்கூடியவங்க. அப்படி யார் சொல்றாங்களோ, அல்லது அது குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தையா இல்லையா என்று எனக்கு தெரியாது என்று அதை வந்து செய்றாங்க, வக்ஃப் செய்கிறாங்களோ. லா அதிரி மஹ்லூக்கின் அவ் லைஸ பி மஹ்லூக்கின், அது படைப்பா படைப்பில்லையா என்று தெரியாது என்று சொல்கிறார்களோ. இப்படி எல் எல்லாம் சொல்லக்கூடியதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வைன்னமா ஹுவ கலாமுல்லா ஃபஹாதா சாஹிபு பிதா, இப்படி சொல்லக்கூடியவன் பிதாத்துவாதி. இதை சொல்றவன் யாரு? பிதாத்துவாதி. அது மஹ்லூக் என்று சொன்னாலும் சரி, அது அல்லாஹ்வுடைய கலாம் தான், அது படைப்பல்ல. ஆனாலும் கூட அல்லாஹ்விட என்னுடைய வார்த்தையாக வெளி வந்துருச்சுன்னா அது என்னது? அது ஒரு படைப்பு என்று யார் வாதிட்டாலும் சரி, இவரெல்லாம் யார்? பிதத்துவாதிகள் என்று இமாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக இப்படிப்பட்ட பிதத்துகளை நாம் என்ன செய்யணும்? எச்சரிக்கை இருக்க வேண்டும். ஏனென்றால் இதெல்லாம் நம்மை நம்முடைய ஈமானை பாழ்படுத்துகிற, நேர்வழி விட்டு நம்மை தடம்புரளச் செய்கிற விஷயங்கள். இந்த தர்க்கங்களை மூலமாகத்தான் இது போன்ற கருத்துக்கள் நிலைநாட்டப்பட்டிருக்கு. ஒருத்தன் கேட்குறான் குரானை பற்றி, குரான் என்பது யார் எழுதுனா அப்படின்னு கேட்குறாங்க. தர்க்கத்துக்கு மனுஷன் எழுதுனா, அப்புறம் எப்படி அது மனுஷன் படைப்பில் என்ற அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்?
இந்த இந்த வாதத்தை வச்சா நமக்கு என்ன தோணும்? லாஜிக் சரியா? லாஜிக் சரியா இல்லையா? லாஜிக் சரி, லாஜிக் சரிதான். ஒரு படைப்பு தானே இங்கை தொட்டு அல்லது இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் என்ன செய்கிறோம், நம்ம பிரிண்ட்டு அதில் எடுக்கிறோம். அப்போ இது எப்படி படைப்பு இல்லைன்னு சொல்லுவோம் அப்படின்னு கேட்டால் இந்த வாதத்துக்கு என்ன செய்ய முடியாது, நம்ம இன்னொரு லாஜிக்கு வைக்க முடியாதுங்க. அதான் லாஜிக்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய ஆபத்து, சரிங்களா? ஆனால் நாம் என்ன நம்புகிறோம், என்ன நம்பணும், மார்க்கம் நமக்கு என்ன வழிகாட்டுகள் சொல்கிறது என்றால், இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. நீங்கள் காகிதத்தை நீங்கள் உருவாக்கினாலும் சரி, பயன்படுத்தினாலும் சரி, அதில் இருக்கிற எழுத்துக்கள் யாருடையது? அல்லாஹ்வுடையது. அதை நம்ம அப்படி தான் நம்பணும், சரிங்களா? அதற்கு மாற்றமான நம்பிக்கை நம்ம கொண்டோம் என்று சொன்னால் அது பிதாத். அந்த பிதாத்துவாதிகள் வழிகேடர்கள் என்பதைத்தான் இமாம் அவர்கள் சொன்னாங்க. இந்த விதியின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ இந்த அடிப்படையில் நாம் என்ன செய்யணும்? குர்ஆனை குறித்த நம்முடைய நம்பிக்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று தர்க்கம் என்கிற இந்த ஆபத்தை நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நேரான வழியில் உறுதியான கல்வியோடு பயணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.